இரண்டு உளநோயில் பிடிபட்டு அதில் எந்த மருத்துவத்திலும் எந்த மருந்திலும் தீர்க்க முடியாது தத்தளித்து கொண்டிருக்கின்றான். காரணம், இவன்தான் செயற்கையான உணவு, அனைத்திலும் செயற்கையான வாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். மனிதனை தவிர எந்த உயிரினமும் தன்னுடைய இயற்கை உணவை தான் உண்டு வாழ்கின்றன. அவைகளுக்கு எந்த உடல் நோயும் கிடையாது, உள நோயும் கிடையாது, எந்த மருத்துவமும் கிடையாது. நம்மை விட நன்றாக உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே மனிதருக்குரிய நோய்கள், மனிதருக்கு ஏற்படுகின்ற அனைத்து நோய்களும் போக வேண்டுமென்றால் எந்த மருத்துவத்தையும், எந்த மருந்துள்ள மருத்துவத்தையும், எந்த மருந்தில்லாத மருத்துவத்தையும் சாராது தனக்குத்தானே தனது உணவை முடிந்த அளவு படிப்படியாகவோ அல்லது விரைவாகவோ சமைத்ததிலிருந்து சமைக்காத உணவிற்கு மாறினாலே மெல்ல மெல்ல நோய் மறைவது பேருண்மை. அந்த முறையில்தான் நாளுக்கு நாள் ஒவ்வொருவராக மாறிக்கொண்டு வருகின்றார்கள்.